Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க கார்த்திகாவுடைய அம்மா கிட்ட சதீஷ், சதீஷோடைய ஃப்ரெண்டு எல்லாரும் வந்துட்டு, ஆண்டி கார்த்திகா எங்க, அவங்கள நான் என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி வைக்கணும், அவங்க எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் கேட்கவும், ரூமுக்குள்ளதான் தம்பி இருக்கா, நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் சொல்லவும், இங்க சதீஷ் அவருடைய ஃப்ரெண்டு எல்லாரையும் கூட்டிட்டு ரூமுக்கு வராரு. அப்ப கார்த்திகா பார்த்தா கையில ஒரு மருந்து பாட்டிலோட வச்சுட்டு அதை குடிக்கிறதுக்காண்டி போறாங்க. அப்பதான் பார்த்தா சதீஷ் வந்து கதவை திறந்துடுறாரு. என்னங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சதீஷ் பாத்துறாரு. கையில இருக்கிற மருந்து பாட்டிலையும் பாத்துறாரு. அதை பார்த்ததுமே சதீஷ்க்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கையில அது என்ன பாட்டில் அப்படின்னு சொல்லி இங்க சதீஷ் கேட்கவும், இங்க பார்த்தா கார்த்திகா அழுக ஆரம்பிச்சுறாங்க. சதீஷோட ஃப்ரெண்ட் எல்லாம், மச்சான் நீ என்ன ஆயிடுன்னு பாத்துக்க, நாங்க வெளியே வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா வெளியே போயிடுறாங்க. என்னங்க என்னாச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சதீஷ் கேக்குறாரு. மன்னிச்சிருங்க, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கார்த்திகா அழுதுகிட்டே சொல்லவும், என்னங்க விடிஞ்சா கல்யாணம் இப்ப இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்தா திடீர்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் ரொம்ப அதிர்ச்சியோட கேட்கவும், என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி சொல்றது தப்புதான், ஆனா எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைங்க, கடைசி நிமிஷம் வரை நானும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், என்னால முடியலைங்க, என் மனசுல என் மாமா மட்டும்தாங்க இருக்காரு, அவரை மனசு ஃபுல்லா வச்சுக்கிட்டு இப்படி எப்படிங்க நான் உங்களுக்கு கழுத்தை நீட்ட முடியும், என்னால முடியலைங்க, அவரை என்னால சத்தியமா மறக்க முடியலைங்க, அவரை எப்படியாவது மறந்துட்டு வீட்டுல சொல்ற மாதிரி உங்களை கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தேன், ஆனா இந்த நிமிஷம் வரை என்னால அவரை மறக்க முடியல, அவரை மறக்கவும் முடியாம உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்குங்க இந்த சித்திரவதை, அதான் ஒரே தடியா போய் சேர்ந்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த முடிவு எடுத்தேன், தயவு செஞ்சு நீங்க எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்து அழுதுகிட்டே கேட்கவும், அப்பதான் சதீஷ், இவ்வளோதானா, எதுக்கா போயிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன், இப்ப என்ன நீங்க உங்க மாமாவை லவ் பண்றீங்க அவ்வளவுதானே, உங்களை அவரை கூட சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் சொல்றாரு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கார்த்திகா ரொம்ப அதிர்ச்சியோட கேட்கவும், ஆமாங்க இவ்வளவு தூரம் ஒருத்தரை மனசார விரும்புறீங்க, இப்படி இருக்கிற ஒரு பொண்ணை அவருக்காக உசுரே விட துணிஞ்சிட்டீங்க, இப்படி இருக்கிற நீங்க சேர்ந்து வாழணுங்க, எனக்காக உங்க காதல் சாக வேண்டாம். வீட்டுல பேசி புரிய வைக்கிறதுன்றது கஷ்டம், எங்க வீட்டுல என்னால பேசி புரிய வைக்க முடியாது, உங்க வீட்டுல நீங்க எப்படியும் பேசி ட்ரை பண்ணி பார்த்திருப்பீங்க, உங்களாலே முடியல, நான் அவர் கூட உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் சொல்றாரு. எப்படிங்க எப்படி இந்த மண்டபத்தை விட்டு எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கார்த்திகா கேட்கவும், அப்பதான் பார்த்தா சதீஷ் இருங்க நான் போயிட்டு என் வெளியே என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு நான் அதுக்கப்புறமா வந்து உங்ககிட்ட என்ன ஐடியான்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சதீஷ் வெளியே போறாரு.
இங்க சதீஷ் போயிட்டு அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் பேசினதும் அப்பதான் பார்த்தா சதீஷோட ஃப்ரெண்டும் சொல்றாங்க, இங்க பாருடா மச்சான், அவங்க யாரை விருப்பப்படுறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்லது, அப்பதான் ஓ லைஃபும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஃப்ரெண்டு சொன்னதும், சரிடா எப்படி இவங்களை எப்படியாவது மண்டபத்துல இருந்து வெளியே கூட்டிட்டு போகணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இங்க சதீஷ் கேட்கவும், ஒண்ணும் இல்ல மச்சான், நம்மளுடைய ஃபேன் ஷர்ட் இருக்குல்ல, அந்த ஃபேன் ஷர்ட் எடுத்து அவங்கள போட சொல்லிடு, பத்தாவதுக்கு தலையில கேப் இப்பெல்லாம் போட்டுட்டு அவங்கள ஒரு பையன் மாதிரி ரெடியாக சொல்லிட்டு அவங்கள அந்த கெட்டப்ல இருந்து இங்க மண்டபத்துல இருந்து வெளியே கூட்டிட்டு போயிருவோம், நீயும் அப்படியே வெளியே வந்துரு, அவங்கள அப்படியே கூட்டிட்டு போய் அவங்க மாமா கூட சேர்த்து வச்சிரு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொன்னதும் சதீஷ் இது நல்ல ஐடியாவா இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமா வந்துட்டு கார்த்தியா கிட்ட, இந்தாங்க இதுல ஜீன்ஸ் பேண்டோ ஷர்ட்டோ இருக்கு, இது என்னுடைய ஃப்ரெண்டோடைய தான், நீங்க இதை போட்டுக்கோங்க, போட்டுட்டு ரெடியாங்க, இந்த கேப்பெல்லாம் தலையில போட்டுக்கோங்க, கொண்டை போட்டுக்கோங்க, ஒரு பையன் மாதிரி இருக்கணும் உங்களை பார்க்க, இங்க இருந்து உங்களை வெளியே கூட்டிட்டு போறது இதை தவிர வேற ஐடியா கிடையாது, ஒரு பையன் மாதிரி இருந்தா தான் உங்களை வெளியே கூட்டிட்டு போக முடியும், பொண்ணு கெட்டப்ல இருந்தீங்கன்னா உங்களை கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சதீஷும் சொல்லிடுறாரு. இங்க கார்த்திகாவும் பார்த்தா பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுட்டு ரெடி ஆயிடுறாங்க. சதீஷும் பார்த்தா கார்த்திகாவை ரூம்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வராரு. அப்பதான் பார்த்தா கஸ்தூரி வராங்க. தம்பி கார்த்திகாவை பாத்துட்டீங்களா, பேசிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்டதும், ஆ பேசிட்டேன் ஆண்டி, அவங்க பாத்ரூம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி சதீஷும் சொல்லிடுறாரு. அப்படியா, கூட இருக்கிற தம்பி யாரு அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும், இதுவா என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் சொல்லிடுறாரு. கார்த்திகாவும் சதீஷும் பார்த்தா வெளியே வந்துடுறாங்க. இங்க கார்ல பார்த்தா சதீஷ் கார்த்திகாவை கூட்டிட்டு சேரன் வீட்டுக்கு வந்துடுறாரு. சேரன் வீட்டுக்கு வந்துட்டு இங்க கார்த்திகாவும் சதீஷும் பார்த்தா நடந்த விவரம் எல்லாத்தையும் சேரன் கிட்ட சொல்லவும், அங்க வீட்டுல பார்த்தா சோழனும் பல்லவனும் இருக்காங்க, பாண்டியன் இல்ல. அப்பதான் பார்த்தா நிலா சொல்றாங்க, ரொம்ப நன்றிங்க, இவ்வளவு தூரம் உங்க மனசை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இவங்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, ரொம்ப நன்றிங்க, உங்களை மாதிரி எல்லாம் இப்ப யார் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், ஐயோ பரவாயில்லைங்க, உண்மையான காதல் தான் ஜெயிக்கணும், மத்தபடி இவங்க ஒருத்தரை நினைச்சுக்கிட்டு இவங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்குங்க அந்த நரக வாழ்க்கை, நல்ல வேலைக்கு கடைசி நிமிஷத்துல சொல்லவாத செஞ்சாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சதி சொல்லவோ அப்பதான் கார்த்திகாவும் சேரனும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சேரனுக்கு பார்த்தா இதை ஏத்துக்கிற முடியல, கார்த்திகாவுடைய அம்மா அப்பா என்ன பிரச்சனை பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்லி அதை நினைச்சுக்கிட்டு இருக்காரு.